ஆறுதலுக்கு யாருமே கூட இல்ல அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், ஆறுதல் அடைவீர்களாக. ஆறுதலின் தேவன் அவர் சொல்றார், ஆறுதலாயிருங்கள், ஆறுதல் அடையுங்கள். அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து நடத்துவாராக. 2 கொரிந்தியர் 13:11 ஆறுதல் அடையுங்கள். கடைசியாக சகோதரரே, ஆறுதல் அடையுங்கள். நீங்க சொல்லலாம், ஆறுதலா எனக்கா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை மாதிரி தெரியுது. ஆறுதலுக்கு யாருமே கூட இல்ல அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், ஆறுதல் அடைவீர்களாக. ஆத்துமாவை பார்த்து கர்த்தர் சொல்றார், ஆத்துமாவே உனக்குள் ஆறுதல் உண்டாகட்டும். ஆவியை பார்த்து கர்த்தர் சொல்றார், ஆவியே உனக்குள் ஆறுதல் உண்டாகட்டும். ஆறுதல் அற்ற ஒரு சூழ்நிலையில் இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்கள் சூழ்நிலை உங்களை நொறுக்கிக் கொண்டிருக்கலாம். உங்கள் சூழ்நிலை உங்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கலாம். உங்கள் சூழ்நிலை உங்களை சிதறடிக்கப்பட்ட சூழ்நிலைக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்கள் ஆத்துமாவை பார்த்து பேசுகிறார். கர்த்தர் உங்கள் ஆவியை பார்த்து பேசுகிறார். ஆறுதலாயிருங்கள் சொல்லுகிறவர் சகல ஆறுதலின் தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு ஒரு ஆறுதல் இறங்கி வருகிறது. வீட்டிலும் தேவ ஆறுதல் நிரப்புகிறது. பெற்றுக் கொள்ளுங்க, ஆறுதலாயிருங்க. God bless you.